வணக்கம். செல்வகுமாரின் மழை பொழிவு பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களுக்கு நிறைவான மழை பொழிவு எப்பொழுது? ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. சார், எதுக்கு சார் இப்ப இந்த அறிக்கை? ஒரு பக்கம் வெள்ளங்கிறீங்க, அப்புறம் பற்றாக்குறை மாவட்டத்துக்கு வேற சொல்றீங்க அப்படிங்கிறீங்க. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ நேற்று இரவுல கடந்த சில நாட்களாகவே கைபேசி அழைப்பு மறுபடியும் அதிகமாயிடுச்சு. என்ன அழைப்பு வருதுன்னா, சார் விருதுநகர் மாவட்டம் பெருநாளி பகுதியில், விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டம் இணையக்கூடிய பெருநாளி பகுதியில் மழை குறைவாகத்தான் பெஞ்சிருக்கு. நாங்கள் பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கு, பூச்சி விரட்டிக்கு தண்ணி கலக்கிறதுக்கு தண்ணி பத்தலை, குட்டையில் தண்ணி இல்லை, பூச்சி விரட்டி அடிக்க கூட தண்ணி இல்லை. அப்போது செடிகள் காய்கிறது கொஞ்சம், இப்போதைக்கு ஒரு வாரத்துக்கு போதும். ஆனால் மழை அடுத்த மழை வருமா, பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா அப்படின்னு விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட, ராமநாதபுரம் மாவட்டம் சந்திக்கும் இடத்துல. அதே நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் அதிக மழை, தெற்கு பகுதியில் நிறைய மழை, பாபநாசத்தில் வெள்ளப்பெருக்கு எல்லாம் ஏற்படுது. ஒரு பக்கம் இப்படி, ஒரு பக்கம் இப்படி இருக்கு அருகிலேயே அந்த மாவட்டத்திலேயே. இப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் சுற்று வட்டாரத்தில் 2.5 உழவு மழை, 5 உழவு மழையும் பெஞ்சிருக்கு. ஆனால் அதே மாவட்டத்தில் ஒரு பக்கம் இன்னும் ஒதுக்கி இருக்கு, கரூர் மாவட்டத்தில் ஒதுக்கி இருக்கு, ஏன் சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகிலையும் ஒதுக்கி இருக்கு. ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி மொடக்குறிச்சி பார்த்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்குது. ஆனால் வடக்கு ஈரோடு வடக்கு ஒதுக்கி இருக்கிறது, கோயம்புத்தூர் மாநகரம் ஒதுக்கி இருக்கு. இன்னும் அன்னூரில் இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா போதும், எங்களுக்கு சமாளிச்சிருவோம், இன்னும் கொஞ்சம் மழை எப்போ கிடைக்கும். இப்படி புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பல்வேறு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள். அதே போல ஆண்டிப்பட்டியிலிருந்து கேள்வி வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, ஆண்டிப்பட்டியை சென்னை போல் எங்களுக்கும் அறிவிங்கள், சென்னை போல எங்களுக்கும் வானிலை அறிக்கை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் சென்னைக்கு எப்போதும் வானிலை அறிக்கை சிறப்பறிக்கையெல்லாம் கொடுத்தது கிடையாது. ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கும் போது அவங்க சென்னையை மையமாக வச்சே கேள்வி கேட்பாங்க. கேள்விக்கு பதில் சொல்லும்பொழுது சென்னைங்கிற வார்த்தையை பதில் வரத்தான் செய்யணுட்ட. கேள்வி சென்னையை மையமாக வச்சு கேட்கும்பொழுது பதில் சென்னையை மையமாக வச்சு தான் வரும். ஆகவே அது ஊடகங்கள் எப்பொழுதுமே சென்னையை தான் பெரிதுபடுத்துவார்கள், சிறிதையும் பெரிதாக்குவாங்க. எப்பொழுதுமே கொஞ்சம் மழை பெஞ்சாலும் நிறையன்னு சொல்லுவாங்க. எனக்கு தான் தெரியும் விவசாயிகளோட பிரச்சனை, எங்கெங்கே பிரச்சனை இருக்குது எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுடைய பிரச்சனை என்கிட்ட கொண்டும் வர வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும். ஆகவே ஆண்டிப்பட்டியில் மழை சரியாக இல்லை, மழை பெய்யுமா என்கிற ஒரு அறிக்கை கேட்டிருக்கீங்க. நிறைய இடத்துல இருக்கு, நிறைய பட்டியல்னா பெருசா இருக்கு. அப்புறம் இன்றைக்கு காலையிலிருந்து வந்த போனை கைபேசி பாருங்க. சார் புயல் வரும்னு சொல்றீங்க, மழை வரும்னு சொல்றீங்க, வெள்ளம் வரும்னு சொல்றீங்க, பனி மூடு பனியா கொட்டுது சார், எப்படி சார் வரும்? அடுத்த கேள்வி. இன்றைக்கு காலையிலிருந்து நாலஞ்சு அழைப்பு வந்துருச்சு. பொழுது விடியும் பொழுதே 4 மணி 4:30 5 மணிக்கு ஆன்லைனை பார்த்து கால். இப்படி அழைப்புகள்லாம் இருக்கு. நள்ளிரவுலையும் அழைப்பு வருகிறது. இப்படி ஆன்லைனில் இருக்கும்போதெல்லாம் அழைப்பு வருது. இதனால நான் என்ன சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வழித்தடத்தில் போகும். எல்லா நிகழ்வும் எல்லா ஊருக்கும் மழைப்பொழிவை கொடுத்துறாது. எல்லா ஊருக்கும் ஒரே நேரத்தில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கணும்னா அது என்னவா இருக்கும் தெரியுமா? இப்போ ஜமைக்கால ஒரு புயல் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஜமைக்காவோட நீளம் 500 கிலோமீட்டர் தான். சரி மன்னிக்கவும், 250 கிலோமீட்டர். ஜமைக்காவோட நீளம் 250 கிலோமீட்டர். அந்த புயலோட விட்ட 500 கிலோமீட்டர். ஜமைக்கால உள்ளவங்க எங்கேயுமே தப்ப முடியல, அத்தனை பேரையும் அந்த புயல்ல சிக்கிக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு பாதுகாப்பான இடம் செல்றதுக்கு இடமே இல்லாம போச்சு. எவ்வளவு கிலோமீட்டர் வேகம்? 300 கிலோமீட்டர் வேக புயல் அது. இப்படி வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு 500 கிலோமீட்டர் விட்டத்துல வந்தாதான் எல்லாருக்கும் மழை பெய்யும். 500 கிலோமீட்டர் விட்டம் கூட பத்தாது. ஏனென்றால் இங்க ஒரு 350, அங்க ஒரு 450 கிட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் கிட்ட வந்தா தான், 750 கிலோமீட்டருக்கு மேல விட்டம் இருந்தா தான் எல்லாருக்கும் மழை பெய்யும். அப்படிப்பட்ட நிகழ்வும் எதிர்காலங்களில் இந்த பூமி வெப்பமயமாதல் காரணமாக நமக்கும் ஏற்பட தான் போகிறது என்பதை புரிஞ்சுக்குங்க. ஆகவே மழைப்பொழிவு உண்டு. நாம ஒவ்வொரு ஒரு விவசாயிக்கு ஒரு இடத்துல மழை பெஞ்சிட்டா அந்த விவசாயி நிம்மதியா இருப்பாரு. ஆனா எனக்கு மட்டும் எந்த ஆண்டும் நிம்மதியே கிடையாது. 35 வருஷமும் நான் படுற அவஸ்தை உங்களுக்கு தெரியாது. என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு பக்கம் ஒரு ஆண்டுல ஒதுக்கிட்டு தான் இருக்கும். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய், அதோட பாதிப்பு இன்னும் தொடருது. இந்த வருஷம் மழை பெய்யும்னு சொன்னா அதனால நம்ப மாட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் பாதிப்பு. இன்னும் வடகடலோரம்லாம் போன வருஷம் வெள்ளம் ஏற்பட்டு கோடை மழை பெஞ்சு இன்னமும் பாதிப்புல இருக்காங்க. சில பேர் இருந்த தண்ணியை திறந்து விடுறாங்க ஒரு பொறுப்பற்ற தன்மையில. மீன் பிடிக்கிறதுக்கு தண்ணியை வெளியேற்றி விட்டு மீன் பிடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சட்ட திருத்தங்கள் நிறைய கடுமையாக்கப்படணும். அப்புறம் தண்ணீர் வந்து ஏரி உயரமாக இருக்கிறதா, தண்ணீர் வந்து சலிந்து கொண்டே இருக்கிறதா. அப்போ வந்து வயலுக்கு வந்து தெளிப்புக்கு வந்து ஈரம் அதிகமாக இருக்கக்கூடாதான். அதுக்காக தண்ணியை வெட்டி விட்டுட்டு தெளிக்கிறாங்க. அப்புறமா மடையை கட்டி வச்சுட்டு மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க வானத்தை பார்த்து. அது ஒரு மாவட்டம் இருக்கு, அது ஒரு மாவட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கு. என்ன அவரே சொல்றார். இப்படியெல்லாம் இருந்தா என்ன பண்றது? சரி, வானிலை அறிக்கைக்குள் போவோம். இப்ப இருக்கிற நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுத்துச்சு, டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்துச்சு, சென்னைக்கு கொஞ்சம் கூட கொடுக்கல, தூரல் சாரல் தான் கொடுத்துச்சு. சென்னையிலேருந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? சென்னையிலேருந்து சென்னை வறட்சி ஒவ்வொரு ஊடகத்திலையும் போய் பேசும்போது கீழே மழையே காணோம், சென்னையில நீங்க வாயை மூடிட்டு போயிட்டா கூட மழை பெய்யும். இப்படி சென்னையிலிருந்து அங்கிருந்து கமெண்ட்ஸ். அடுத்தது ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு பிரச்சனை. கர்நாடக எல்லையோரத்தில் மழை இல்லை, ஆனால் தூரல் சாரல் இருந்துச்சு. சென்னைக்கு தினம் ஒரு 2 சென்டிமீட்டராவது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பெருசா ஒன்றும் பெருசா குள ஏரியும் நிரம்பி இருக்கு, எந்த தட்டுப்பாடும் இல்லை. ஒரு காலத்துல சென்னைக்கு செயற்கை மழை பெய்ய வச்சாங்க, மழையே இல்லைன்னு சொல்லி. அதே போல பொள்ளாச்சியில தென்னையெல்லாம் தலைங்கீடு தொங்கியது, தென்னை தோட்டங்கள்லாம் விற்க முற்பட்டார்கள். நான் தான் சொன்ன விற்காதீங்க, கண்டிப்பா மழை நிறைய பெய்யும், வெள்ளம் வரப்போகுது, கேரளா வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னப்பதான் வெள்ளம் வந்துச்சு. அப்புறம் அணை நிரம்புமா, அமராவதி நிரம்புமா, அமராவதி நிரம்புமான்னு கேட்டாங்க. நிரம்பும் நிரம்பும்னு. அப்ப அமராவதி நிரம்பினால் போதும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அமராவதி நிரம்பிடுச்சு. இப்போ மடத்துக்குளத்துல மழை காணும், மடத்துக்குளத்துல மழை காணும்னு அடுத்த கேள்வி. கண்டிப்பாக எல்லோருக்கும் பொழியும், எல்லோருக்கும் பொழியும். இப்ப இந்த நிகழ்வு இலங்கைக்கு அருகே உருவாகி இலங்கையின் கிழக்கு பகுதி வழியாக டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக, மிக மிக நெருக்கமாக கடலூர் மாவட்டத்துக்கு போய் நெருக்கமா மாமல்லபுரத்துக்கு அருகிலே செயலிழந்து கரை கடந்து டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் உள்ளே கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், அப்படியே திருச்சி, இந்த பக்கம் புதுக்கோட்டை மேற்கு பகுதி வரைக்கும், ராமநாதபுரம், சிவகங்கை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இது கொடுத்துரும். விவசாயத்துக்கு ஏற்ற மழை கண்டிப்பா இந்த மேற்கு தொடர்ச்சி அந்த கல்வராயன் மலை வரைக்கும், திருச்சி வரைக்கும் கொடுத்துரும், புதுக்கோட்டை உள்பகுதி வரை கொடுத்துரும். கூடுதல் மழை கொடுக்க போகுது, உபரி மழை திறந்து விடும் அளவிற்கு, வெளியேற்றும் அளவிற்கு கொடுக்க போகுது இந்த கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே. கடலோர மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய உபரி மழையும், கடலோர மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையும், கடலோர மாவட்டங்களின் கடைமடை பகுதி, அப்படியே கடல் ஓர பகுதி, ஆறுகள் கடலில் கலக்கும் பகுதி கிராமங்களுக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துவது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. சரி, இப்ப இதுக்காக நான் முன்னெச்சரிக்கை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு மழை பெய்யுமா மழை பெய்யுமான்னு கேட்குறீங்க. பல அறிக்கை போட்டாச்சு, கண்டிப்பா மழை பெய்யும், சத்தியமும் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த நிகழ்வு உங்க ஊர் வழியாகவும் சொல்லியாச்சு, உங்க ஊர் வழியாகவும் வரும்னு சொல்லியாச்சு. இந்த நிகழ்வு இருக்கும் பொழுதே இன்னொன்னு சொல்லியாச்சு. இப்போ தாய்லாந்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மலேசியாவிற்கும் அந்த சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட மலாக்கா வளைகுடாவில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு அது அப்படியே மலேசியாக்குள்ளர கடந்து மீண்டும் தாய்லாந்து வளைகுடாவில் போய் தாய்லாந்து வளைகுடாவில் இருக்கக்கூடிய நிகழ்வையும் அழைத்து கொண்டு வரப்போகுது டிசம்பர் மாத முதல் வாரத்தில். சார் மாதிரியை காட்டலையே, ஒரு மாதிரியும் காட்ட மாட்டேங்குது, ஒண்ணுமே வர்றது மாதிரியே தெரியலையே, காலியாவே இருக்கே மொத்தம் பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் அப்படின்னு இருக்குங்க. அப்படித்தான் இருக்கும். ஒரு நிகழ்வு கடந்த பிறகுதான் அடுத்த நிகழ்வு உருவாவதெல்லாம் வரும். நிகழ்வு இருக்கிறது, அப்பதான் காற்றெல்லாம் ஒரு மாதிரி செட்டிங்கு திரும்பும். ஒரு பக்கம் குவிகிற காற்று திரும்பும் பொழுதுதான் மீண்டும் உதயமாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த நிகழ்வே ராமநாதபுரத்தோட, அதாவது அந்த பெருநாளை கூட இந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்கலாம். தூத்துக்குடி கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுத்துட்டு அப்புறமா வடக்க வந்துடும். இருந்தாலும் அடுத்த நிகழ்வு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு மேல, அதாவது இது கரை கடந்த பிறகு 3ஆம் தேதி உருவாகி 8ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்றாவது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தாழ்வு நிலை உருவாகும். அது பகுதியாக கூட இங்க வரலாம், வலுவான நிகழ்வாக கூட வரலாம். கண்டிப்பா 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை அடுத்த ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அமைய போகிறது. இது மேற்கு நோக்கி நகரம். இப்படியெல்லாம் வலுவான நிகழ்வானாதாங்க வடக்கு நோக்கி போகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸ்ட்ராங் ஆனதான் வடக்கு நோக்கி போகும். ஸ்ட்ராங் இல்லைன்னா அப்படியே ஒரு தொய்வாவே கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி போயிடும், தொய்வாவிலே வந்துடும். பிக்கப் ஆனா வண்டி ஸ்டார்ட் ஆனாதான் வடக்கு நோக்கி போகும். வண்டி செயலிழந்து போச்சுன்னா அப்படியே உள்ள நுழைஞ்சிடும். அதனாலதான் சொல்றேன் நெருங்கி வரும்னு சொல்றேன் இப்போ கூட. ஏன்னா கொஞ்சம் செயலிழக்கும் பொழுது மிக நெருங்கி விடும் கடலோரத்தை நாம அதனாலதான் சொல்றேன். அது மாதிரி செயலிழந்து ஒரு சாழ்வு பகுதியாக, ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக வந்தால், ஒரு காற்று சுழற்சியாக வந்தால் அது கண்டிப்பா அனைத்து மாவட்டங்களுக்கும் ஊடுருவி போய் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடலுக்கு போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு வரப்போகுது டிசம்பர்ல. டிசம்பர்ல இந்த முதல் வாரம் 8ஆம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வுக்கு பிறகு கிறிஸ்துமஸுக்குள்ளார 3 நிகழ்வு இருக்கு. என்னங்க அதுக்குள்ள இந்த காலத்துல 3ஆ? ஆமா, 3 காற்று சுழற்சி, வலுவான சுழற்சி. ஒன்னு தாழ்வு பகுதி, ஒன்று தாழ்வு நிலை, ஒன்று காற்று சுழற்சி. கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே இருக்கு. அப்ப கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி டிசம்பர்ல எத்தனை இருக்கு? 4 இருக்கிறது, 4 இருக்கு. சரி, அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸுக்கு இடைவெளி எப்பொழுதுமே நான் பார்த்திருக்கேன், டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸுக்கு இடைவெளி கொடுக்கும். ஒருவேளை எப்பயாவது கொஞ்சம் இடைவெளி இருக்குன்னா பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியதில்லை. கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகு ஜனவரி 1க்குள் ஒரு நிகழ்வு இருக்கு, அதுவும் வலுவான நிகழ்வு. எல்லாமே ஊடுருவி போகக்கூடியதுதான். ஊடுருவி தென் மாவட்டம் வழியா ஊடுருவி போகக்கூடியது. அப்போ ஆண்டிப்பட்டிக்கும் கிடைக்கும், அதே போல மூல வைகையாருக்கும் கிடைக்கும், ஏன் இந்த பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும், சேலத்தோட எடப்பாடிக்கும் கிடைக்கும், தாராபுரத்துக்கும் கிடைக்கும், திண்டுக்கலுக்கும் கிடைக்கும், பழனிக்கும் கிடைக்கும், அதே போல கரூர் மாவட்டத்தில் பல விடுதிக்கும் கிடைக்கும், கடவூருக்கும் கிடைக்கும். இன்னும் எங்கெல்லாம் பற்றாக்குறை இருக்கிறதோ அங்கெல்லாம் கிடைக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் நிகழ்வு. அடுத்து ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு. ஜனவரி பொங்கலுக்கு முன் 2 இருக்கு. ஒன்று வலுவானது, ஒன்று சாதாரணமானது. பொங்கலுக்கு பிறகு குடியரசு தினத்துக்கு இடையில ஒன்று இருக்கு, அதுவும் ஒரு மிதமான மழை கொடுக்கக்கூடிய, சற்று கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லாமே ஊடுருவி போகக்கூடியது. ஜனவரி 26க்கு பிறகுதான் குமரி கடல் வழியா போகும்.
ஜனவரி 26க்கு பிறகு பிப்ரவரியில இந்நிகழ்வு இருக்கு. நிலநடுக்கோட்டு வழியா மாலத்தீவு வழியா போகும். அது இலங்கைக்கு மழை தரும். நம்ம கோடியக்கரை முனைக்கு, சாரி, இலங்கைக்கு மழை தரும், கன்னியாகுமரிக்கு முனைக்கு மழை தரும். அப்படிப்பட்ட நிகழ்வும் இருக்கிறது. தயவு செய்து ஒரு நிகழ்வு இப்படி விலகி போகிறதே, நம்மளுக்கு ஏமாற்றி விட்டு போகிறதே, நமக்கு மழையை கொடுக்காமல் போகிறதே என்று வேதனைப்படாதீர். நமக்கு தேவை இப்பொழுதைக்கு. நான் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு, நாளை மறுநாள் இவ்வளவு விளக்கமா உங்களுக்கு சொல்ல மாட்டேன். காரணம், எங்கே வெள்ள பாதிப்பு ஏற்படுத்துகிறதோ, எங்கே காற்று அச்சம் இருக்கிறதோ, காற்று பீதி இருக்கிறதோ அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவேன். அச்சம் போக்கும் ஆய்வறிக்கையாக இருக்கும், காற்று அச்சம் வேண்டாம் என்ற ஆய்வறிக்கையாக இருக்கும், வெள்ள பாதிப்புக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய ஆய்வறிக்கையாக இருக்கும். மீண்டும் இதே போல் அறிக்கை எப்போ கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மீண்டும் இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு உங்களுக்கு வந்து கொடுப்பேன். அதுவரை பொறுமை காத்திர வேண்டும். மழை இதுவும் பெய்யும், கடலோரம் இருந்து கொண்டு திருப்பூர் வரைக்கும் பெய்யும். நீங்க நினைக்கிறது ஏரி குளம் நிரம்பணும், நிலத்தடி நீர்மட்டம் உயரணும். நிலத்தடி நீர்மட்டம் உயரணும்னா நீங்க என்ன செய்யணும்? நிலத்துக்குள்ள தண்ணியை செலுத்தணும். காவிரியில செலுத்தினா தேனி வரைக்கும் போகும். காவிரியில தொலையிட்டு உபரி நீர் கடலுக்கு போகக்கூடியதை வடிகட்டி உள்ள அனுப்புனீங்கன்னா உள்ள ஃபில்டர் ஆகி அதில் பாதாளம் வரை போய் பாறைக்குள்ளும் நுழைந்து பழனியும் தாண்டி கொடைக்கானல் மலைக்கு கீழேயும் போகும். ஆக நாம் அந்த செயல்பாட்டில் இறங்கினால் நிச்சயமாக நிலத்தடி நீர்மட்டம் உயரும். அதெல்லாம் நாம செய்யணும். ஆகவே கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவரும் நிலத்திலிருந்து எவ்வளவு உறிஞ்சுகிறோமோ அதை உள்ளே செலுத்த முற்பட நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் கண்டிப்பாக நிறைய நம்முடைய பிரச்சனைகள் தீரும். மழைப்பொழிவு இருக்கிறது, பொறுமை காக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புரிந்திருக்க வேண்டும். முதல்ல பொறுமையும் புரிதலும் வேண்டும். இப்பொழுது இனிமேல் வரக்கூடிய அறிக்கையெல்லாம் இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரை இதோட பாதிப்பு புயலச்சம் போக்குதல், காற்றச்சம் போக்குதலாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்த இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.